நெத்தியில் அடித்த மாதிரி பதில் சொல்கிற ஒரே தலைவர் தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து annamalai தான். எங்கள் விவசாயிகள் எல்லாருமே வந்து நினைக்கிறது வந்து annamalai தான் தலைவராக வரணும்னு நம்ம மனசார கேட்குறோம்.
மீண்டும் பாஜக மாநில தலைவர் annamalai மட்டும்தான் வரணும். நாங்களும் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்து இந்த அளவில் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு மெயின் காரணம் annamalai அண்ணா அவர் மட்டும்தான்.
ஆளும் திமுக அரசுக்கு ஒரு சிம்ம சொப்பனமா இருக்கிறாரு. அவர் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சாலே எல்லாம் நடுங்குறாங்க.
ஐயா, தமிழக பாஜக தலைவராக மீண்டும் annamalai வரலாமா?
அது வந்து கண்டிப்பாக ஒரு annamalai தான் வந்து தலைவராக வரணும். ஏன்னா வந்து annamalai தலைவராக இருக்கிறதால தான் இன்றைக்கி வந்து அத்தனை பேரும் அலறிக்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சியிலேருந்து ஆளுங்கட்சியிலேருந்து எல்லாருமே வந்து annamalai மாறணுங்கிறதுல வந்து நிறைய பேர் தீவிரமாக வேலை பார்க்குறாங்க வந்து. ஆனால் வந்து நமக்கு annamalai தான் வந்து மறுபடியும் வரணும். தாமரை வந்து நம்ம தமிழகத்தில் மலரணும்னா நம்ம வந்து எதிர்காலத்தில் வந்து இன்னும் ஒரு 5 வருஷம் இல்லை 10 வருஷம் கழிச்சு கூட ஆட்சியை பிடிக்கணும்னா அதுக்கு annamalai வந்து தலைவராக இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து 100% மேலே இருக்குது வந்து. வேறு தலைவர்கள் வந்தாலும் நாங்கள் செயல்படுவாங்க. ஆனால் வந்து அவர் அளவுக்கு செயல்பட முடியுமான்னா அது கொஞ்சம் சந்தேகம்தான் வந்து. annamalai அளவுக்கு வேறு யாராலையும் வந்து சிறப்பாக செயல்பட முடியாது. விரல் நுனியில் இப்போ ஃபிங்கர் ஷிப்பில் வந்து எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் வந்து இன்றைக்கி உள்ள அரசியல் தலைவர்களில் தமிழ்நாட்டில் யாருமே அவரை மாதிரி பேசுகிறதுக்கு உண்டான ஒரு தலைவர் கூட இது வரைக்கும் கிடையாது வந்து. அந்த அளவுக்கு வந்து ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்காரு வந்து. எந்த கேள்வி கேட்டிங்கனாலும் நெத்தியில் அடித்த மாதிரி பதில் சொல்கிறாரு. எந்த கேள்விக்கும் எனக்கு தெரியாது, நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் அப்புறம் சொல்கிறேன், நான் யோசிச்சு சொல்கிறேன், ஒரு நாளும் அவர் சொன்னதே கிடையாது. இங்கே எந்த கேள்வி எந்த விதமான கேள்வி கேட்டிங்கனாலும் நெத்தியில் அடித்த மாதிரி பதில் சொல்கிற ஒரே தலைவர் தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து annamalai தான். அதனால் நேர்மையாகவும் இருக்கார், நியாயமாக இருக்கார். அதனால் அவரே வந்து தலைவராக வந்தார்னா தான் எதிர்காலத்தில் அவர் ஒரு முதலமைச்சராக வரத்துக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அவர் முதலமைச்சராக வந்தார்னா தமிழ்நாடு வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப நிறையா இருக்குது வந்து. அதனால் வந்து annamalai தான் தலைவராக வரணும்னு நம்ம மனசார கேட்குறோம். எங்கள் விவசாயிகள் எல்லாருமே வந்து நினைக்கிறது வந்து எங்களுடைய விவசாய தரப்புலேருந்து அவர் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அதனால் வந்து அவர் வந்து நாளைக்கு ஒரு முதலமைச்சராக வந்தார்னா எங்களுடைய கஷ்டங்கள்லாம் அவருக்கு புரியும், அவர் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து விவசாயியை விட்டு கொடுக்க மாட்டார். அப்படிங்கிறதால வந்து எங்களுக்கு வந்து அவர் annamalai மறுபடியும் வந்து தலைவராக வரணும், எதிர்காலத்தில் முதலமைச்சராகவும் வரணும்னு சொல்லி தான் நாங்கள் மனசார விரும்புகிறோம்.
சார், தமிழக பாஜக தலைவராக மீண்டும் annamalai வரலாமா? உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பாக அவர் தாங்க வரணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு 70 வருஷ திராவிட ஆட்சி நடந்துகிட்ருக்கு தமிழ்நாட்டில். இந்த 70, 68, 70 வருஷ காலத்தில் திமுக அதிமுகவாக இருக்கட்டும், ரெண்டு கட்சியும் செய்த ஊழல்களை வெளியில் எந்த தலைவர்களும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் வேறு எந்த தலைவர்களும் எதிர்த்து இந்த அளவுக்கு பேசினது கிடையாது. அவங்க செஞ்ச ஊழல்களை வெளியில் கொண்டு வந்து துணிச்சலாக அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க, நல்லது பண்ணுறது, கெட்டது பண்ணுறது எல்லாத்தையும் எடுத்து தெளிவாக பேசுகிறாரு ஒருத்தர் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டோட பிஜேபி தலைவர், மாநில தலைவர் annamalai அவர்கள் மட்டும்தான் பேசுகிறாங்க. வேறு எந்த கட்சியிலையும் பேசுனது கிடையாது. இவங்க அதிமுக வந்தாங்கன்னா இவங்க அவங்கள பேசுகிற மாதிரி பேசுவாங்க, டிஎம்கே வந்துச்சுன்னா அவங்க இவங்கள பேசுகிற மாதிரி பேசுவாங்களே வந்து ஊழல் யாரும் அதிகாரப்பூர்வமாக வெளில கொண்டு வந்ததில்லை. அதனால் வந்து இன்றைக்கி பிஜேபி பட்டி தொட்டி எங்கும் இந்த அளவுக்கு பெரிய லெவலில் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்குன்னு அப்படின்னா அதுக்கு annamalai மட்டும்தான். அதனால் தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வளரணும், ஆட்சி அதிகாரத்தில் அமரணும் அப்படின்னா அதுக்கு தமிழக பாஜக மாநில தலைவராக annamalai இருந்தால் மட்டும்தான் முடியும். அதனால் வந்து மத்தியில் அமித்ஷாவாக இருக்கட்டும், மோடியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே சேர்ந்து திரும்ப அண்ணாமலையே மாநில தலைவராக இன்னும் 3 ஆண்டுகளுக்கு நியமித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கண்டு 2026 ஆட்சி கூட்டணி அமைத்து, என்டிஏ கூட்டணி அமைத்து ஆட்சி அதிகாரத்தில் அமர வைக்க முடியும். அதுக்கு மீண்டும் பாஜக மாநில தலைவர் annamalai மட்டும்தான் வரணும். நாங்களும் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்து இந்த அளவில் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு மெயின் காரணம் annamalai அண்ணா அவர் மட்டும்தான். எல்லோரும் இருந்தாங்க, நிறைய தலைவர் இருந்தாங்க, பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தாங்க, தமிழிசைக்கா இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. இருந்தாலும் இந்த அளவுக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சியாக இன்றைக்கி அவர் தரவோட பேசுகிறாரு, எல்லாரும் பாயிண்ட் பிடிச்சி பேசுகிறாரு. அரசியலில் வந்து என்ன நடக்குது எது நடக்குதுன்னு மக்களுக்கு, எளிய மக்களுக்கு மீடியாக்கள்லாம் என்ன வந்து அவங்க ஆளுங்கட்சி சார்பாகவே ஒரு நடக்கிறது ஒன்றா இருக்கும், செய்கிறது ஒன்றா இருக்கும், அதை மட்டுமே நியூஸ் ஆக்கிட்டு அப்படியே போயிட்டுருப்பாங்க. இன்றைக்கி அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி வெட்ட வெளிச்சமாக உண்மையை எடுத்து பேசுகிறாரு. அதனால் எங்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவாக இருக்குது, நாங்களும் வரணும், இளைஞர்கள் எல்லாம் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முழு காரணம் வந்து annamalai அவர்கள் தான். அதனால் வந்து மறுபடியும் அவர் தான் கண்டிப்பாக வரணும். வந்தால் மட்டும்தான் தமிழக பாஜக வந்து நல்ல நிலைமையில் முன்னேறி போகும்.
தமிழக பாஜக தலைவராக annamalai மீண்டும் வரலாமா? உங்கள் கருத்து என்ன?
என்னுடைய கருத்துங்க, அதாவது தமிழகத்தை பொறுத்த அளவில் எத்தனையோ மாநில தலைவர்கள் பிஜேபியில் வந்திருக்கிறாங்க. அதில் வந்து மிகவும் துணிச்சலாக அதிகமாக கட்சியை வளர்த்ததே இந்த 3 ஆண்டுகளில் annamalai தாங்க. பொதுமக்கள்கிட்ட போய் என்னென்ன தேவைகள் வேணும் என்னங்கிறது மக்கள் மனதில் புரிய வச்சு அதை திரும்ப, அதாவது ஒரு 75-80% இப்போ பிஜேபி தமிழகத்தில் வளர்ந்துருக்குன்னா அதற்கு முக்கிய காரணம் annamalai தான். மீண்டும் அவரை மாநில தலைவராக தேர்ந்தெடுத்து மத்தியில் உள்ள அமித்ஷா ஐயாவும் மற்றது நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயாவும் தேர்ந்தெடுத்தாங்கன்னா நல்லா நல்லா இருக்குங்க. அதனால் நாங்கள் இதை முழுமையாக வரவேற்கிறோம். கண்டிப்பாக அவர் annamalai வரணுங்க. அதே நேரத்தில் வந்துங்க, இப்போ நம்ம மற்ற கட்சிகளோட, அதாவது மாநில கட்சிகளோட தமிழகத்தில் கூட்டணி வைக்கும் பொழுது, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் கூட நாம்பளும் கொஞ்சம் நல்லா ஒத்துழைச்சி அவங்களும் நம்மளும் அதாவது வார்த்தைகள் வந்து ஒரு இலக்காக இருக்கணும். இலக்குங்கிறது ஒன்றா இருக்கணுங்க. திமுகவை வீழ்த்த வேண்டுங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடையே நாம் வந்து அடுத்த கட்டத்தை நகர்வு நாம் கொண்டு போகணும்.
மற்ற கூட்டணி கட்சிகள் நிறையா நம்ம பிஜேபியில் இருக்குங்க. இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் ஒரு கை, அதாவதுங்க தனி மரம் தோப்பாகாது, எவ்வளவு வலிமை வாய்ந்த மரங்களாக இருந்தாலும். அதே போல் நம்ம வந்து ஒரு கையும் தட்டியும் ஓசை கிடைக்காது, பல கை தட்டினா தான் ஓசை கிடைக்குங்க. அதனால் எல்லாருமே எல்லா கட்சிகளையுமே ஐயா அவர்கள் அனுசரித்து இந்த முறை கூட்டணி வச்சு 2026 பிஜேபி தலைமையில் ஆட்சி அமையும். தமிழகத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்தாலும் அது பிஜேபியினுடைய முழு முயற்சியில் இது நடக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்துங்க.
சார், தமிழக பாஜக தலைவராக மீண்டும் annamalai வரலாமா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் annamalai தான் திரும்ப வரணும். அதில் எந்த மாற்று கருத்துக்கே வேலையே கிடையாது. annamalai வந்தால் தான் திரும்ப நம்ம வேறு எல்லா கட்சியும் ஒழிச்சு கட்டி நம்ம முன்னுக்கு வரலாம். இதில் எந்த மாற்று கருத்துக்கே வேலையே கிடையாது.
அவர் என்ன பண்ணியிருக்காரு சாதனைன்னு கட்சிக்கு?
சாதனம் இல்லை. இப்போ அவர் வந்ததால தான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த பிஜேபின்னு ஒன்று இருக்குங்கிறது தெரிஞ்சிருக்கு. வேறு எந்த தலைவர் இது வரைக்கும் இருந்திருக்காங்க, நிறைய பேர் இருந்திருக்காங்க. இது வரைக்கும் பிஜேபி இருக்குதா? ஊருக்கு ஊருக்கு 10 பேர் 50 பேர் இருந்தாங்க. annamalai வந்த தான் எல்லா ஸ்ட்ரைக்கு போராட்டம் அவன் அவன் பண்ண ஊழல், அவங்கவங்க கட்சி செஞ்ச ஊழல் எல்லாத்தையும் எடுத்து வச்சதால தான், பெரிய பெரிய பிரச்சனை பண்ணதால தான் இப்போ தமிழ்நாடு இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவிலே தமிழ்நாட்டில் அதுவும் ஃபேமஸாக பேசப்படுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தான் இப்போ ரொம்ப மும்முரமாக இந்தியாவே உத்து கவனிக்கிற அளவுக்கு இப்போ annamalai வந்திருக்காரு. annamalai வந்தே ஆகணும். annamalai தவிர வேறு வழியே கிடையாது. இதில் மாற்றுக்கிறதுக்கு வேலை கிடையாது.
மீண்டும் மீண்டும் அவர் தலைவராக வர்றதை ஆதரிக்கிறீங்களா?
மீண்டும் அவர் annamalai தலைவரை தான் நான் கண்டிப்பாக 100 200% ஆதரிக்கிறேன்.
annamalai தம்பி நிறைய உதவி செய்வார், நல்லா பார்ப்பாரு. எல்லாத்துக்கும் வந்து மக்களுக்கு வந்து ஏழைப்பட்டவங்களாக இருந்தாலும் எல்லாம் செய்வார். அவர் வந்து ஒரு நல்ல ஒரு இதுக்கு வரணும், எல்லோரும் ஆதரிக்கணும், எல்லோரும் நல்லது செய்யணும்.
இப்போ மீண்டும் அவர் பாஜக தலைவராக வர்றதை
பாஜக தலைவராக வர்றதுக்கு எங்களுக்கு நல்லா விருப்பம், எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம். அவர் வந்தால் தான் எங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு எங்களுடைய கஷ்டங்கள் தெரியும் அவருக்கு. மற்றவங்க செய்கிறது அப்புறம் செய்கிறது செய்யாத இருக்கிறதும் இந்த பதில் சொல்கிறதுக்கு கூட இப்போ ஆள் கிடையாது. என்ன அதுக்குள்ளே என்ன செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போய் கேட்டால் கூட நமக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு இப்போ நிர்வாகம் ஆகிப்போச்சு.
சார், தமிழக பாஜக தலைவராக annamalai நீடிக்கலாமா, மீண்டும் வரலாமா? இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
மீண்டும் ஒரு முறை அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். 3 வருஷத்தில் ஓரளவுக்கு ஓட்டு சதவீதத்தை உயர்த்தியிருக்காரு. இளைஞர்கள்லாம் நல்லா அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னே இருந்த பாஜக தலைவர்கள் அவங்க இந்த அவங்களுடைய மன ரீதிக்கு பாடுபட்டாங்க. இவருடைய மன ரீதிக்கு இவர் ஓரளவுக்கு இளைஞர்களை கவர் பண்ணி தமிழகத்தை கொண்டு வந்திருக்காரு. ஊழலுக்கு எதிர்ப்பாக ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கார். இது மாதிரி தலைவர் வந்தால் இருக்காருங்க, தமிழ்நாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க. அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
தமிழக பாஜக தலைவராக annamalai மீண்டும் வரலாமா?
annamalai மீண்டும் வரலாம், நல்லது செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
எப்படி, எதனால் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ இன்ன வரைக்கும் வந்தப்போ நல்லா தான் செஞ்சிகிட்ருக்காங்க. அதனால் ஒரு நம்பிக்கையில் சொல்லிகிட்ருக்கோம். annamalai ஊழல் எல்லாத்தையுமே வெளில கொண்டு வராரு. அதனால் சொல்கிறோம் நாங்கள். அவர் மேலே நம்பிக்கை இருக்குது அதிகமாக.
தமிழக பாஜக தலைவராக மீண்டும் annamalai வரலாமா? உங்களோட கருத்து என்ன?
தாராளமாக annamalai அவர்கள் வரலாம். ஏன்னா புள்ளி விவரத்தோட ஆதாரங்களோட ஊழலை வெளிப்படுத்துகிற ஒரே தலைவர் annamalai அவர்கள். அதனால வந்து அவர் மீண்டும் வந்தால் கட்சியினுடைய பணி இன்னும் சிறப்பாக இருக்கும். கட்சியினுடைய ஓட்டு சதவீதமும் அதிகமாக 18% இருக்கிறத இன்னும் அதிகப்படுத்துவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அவருடைய பின்னாடி நாங்கள் செல்றதுக்கு ரொம்ப தயாராக இருக்கோம். அதனால் அவர் வரதை நாங்கள் மனப்பூர்வமாக ஆதரிக்கிறோம்.
பாஜகவில் annamalai இணைஞ்சதுக்கப்புறம் அவர் செஞ்ச சாதிச்சதா என்ன நினைக்கிறீங்க?
ஓட்டு வங்கியை அதிகப்படுத்தியிருக்கிறாரு. இளைஞர்களை அது கட்சியில் நிறைய இணைச்சிருக்காரு. நிறைய ஊழல்களை வெளிக்கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் அவருடைய சாதனை பட்டியலில் நிறைய வருது. மேலும் ஆளும் திமுக அரசுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிறாரு. அவர் பேட்டி கொடுக்க ஆரம்பித்தாலே எல்லாம் நடுங்குறாங்க. அதனால அவர் மீண்டும் இன்னும் 3 ஆண்டுகள் இருந்தால் ஓட்டு வங்கியை அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாம நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.